ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த போது மாடு முட்டி முதியவர் காயமடைந்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தினேஷ். தினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் பாலா. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்த தவுட்டுப்பாளையம் பழனியப்பா வீதியைச் சேர்ந்தவர் குருசாமி. இவர் தனது வேலைக்காக அந்தியூர் பேருந்து நிலையம் அருகே சென்று கொண்டிருந்த பொழுது சாலையில் சுற்றித் திரியும் மாடு ஒன்று குருசாமியை முட்டியதில் அவர் பலத்த காயமடைந்தார். இதைத் தொடர்ந்து சாலையோரம் உள்ள வாகன ஓட்டிகள் அவரை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தொடர்ந்து இது போல சாலைகளை சுற்றி திரியும் மாடுகள் வந்து சாலைகளில் குறுக்கே மறுக்கே செல்வதால் இருசக்கர வாகனங்கள் அவ்வப்போது விபத்து ஏற்பட்டு படுகாயமடையும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை கோசாலையில் அல்லது தற்பொழுது வந்து கோசாலை மற்றும் அல்லது அது போல மாடுகளை சாலையில் சுற்றி அவிழ்த்து விடும் உரிமையாளர்கள் மீது அபராதம் விதிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி தினேஷ், விரிவான விவரங்களுக்கு.